P K N செய்திகளுக்காக புதியவன். காக்கா கூண்டு கட்டும் இடமாக மாறியுள்ள தண்ணீர் குழாய். குழாயை திறந்தால் தண்ணீர் வருவதில்லை, காற்றுதான் வருகிறது. நான்கு நாட்களாக குடி தண்ணீர் வராததால் அவதியில் வாடும் பகுதிவாசிகள் குடிநீர் வாரிய அதிகாரிடம் கூறியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு. திருவொற்றியூர் கார்கில் நகர், வெற்றி நகர், ராதாகிருஷ்ணன் நகர் பகுதிகளில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அங்கு கடந்த சில வாரங்களுக்கு முன்பு குழாயில் வரும் குடிநீரானது மஞ்சள் நிறத்தில் வந்தது. பழைய குழாய்கள் இருந்ததால் மஞ்சள் நிறத்தில் வந்திருக்கலாம் என கருதப்பட்ட நிலையில் புதிய குழாய்களானது பதிக்கப்பட்டது. குடிநீர் சீராய் வந்திருந்த நிலையில் கடந்த நான்கு நாட்களாக அந்த பகுதிகளுக்கு குடிநீரே குழாய் மூலம் வராமல் இருந்துள்ளது. குடிநீர் வாரியம் மூலம் லாரிகள் வாயிலாக கொண்டு வரும் குடிநீரும் போதாத நிலையில் உள்ளது. இதனால் குடிநீர் வாரிய அதிகாரிகளிடம் பல முறை புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இப்பகுதியில் மின்சாரம் லோ வோல்டேஜ் தினமும் வருவதால் வீடுகளில் இருக்கும் T V, mixie, washing machine, fridge போன்றவை பொருட்கள் பழுதாகி விடுகின்றன. இதனை மின்சாரத்துறை கவனத்தில் எடுத்துக்கொண்டு நடவடிக்கை எடுப்பார்களா? அப்பகுதிவாசிகளின் கோரிக்கையாக இருக்கின்றது.
சார் பாருங்க சார், டிவி கூட ஆன் ஆக மாட்டுது சார். சிஸ்டம் ஃபால்ட்டு, சிஸ்டம் கூட சரியாக ஆன் ஆக மாட்டுது சார். வோல்டேஜ் ப்ராப்ளம்னால எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக தெரியுமா சார். சிஸ்டம் இதோ கேமரா சார், இத்தனைக்கும் வெளியே மாட்டுற கேமரா கூட எங்களுக்கு ஆல்ட்டு இது கூட ஒர்க் ஆகல சார். எங்களுக்கு டிவி கூட ஒர்க் ஆகல சார். எங்களுக்கு வோல்டேஜ் ப்ராப்ளம்னால எங்களுக்கு டிவி போச்சு, கம்ப்யூட்டர் போச்சு. அன்னாட எங்களுக்கு வந்து மெயினான ஒர்க் இல்லை சார். எங்களுக்குலாம் இந்த இந்த சார் எங்களால் இது பண்ண முடியும், அது தெரியல. அப்புறம் டிவி அது கேமரா சார், இது இதுவும் வெளியே மாட்டுறது சார். ஃபுல் கேமரா வந்து கவர் ஆகுது சார். இதுவும் போயிடுச்சு சார். எல்லாமே ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா எப்படி சார் இது?
திருவொற்றியூர் கார்கில் நகர் நாயகிருஷ்ணன் தெருல இங்க தண்ணியே வர்றதில்ல. தண்ணி வராதுக்கு இதுதான் பெரிய ப்ரூஃப். என்ன அப்படின்னா, இந்த குழாயை கூட நீங்க பாருங்க, உள்ள பாருங்க, எத்தனை வருஷ காலத்துக்கு தண்ணி வரலன்னு. உள்ள என்னமோ செத்துலாம் கிடக்குது.
எடுங்க, கையில் எடுங்க.
இது பாருங்க, நண்டுலாம் இருக்கு.
அது காக்காக்கு கூடாய் போச்சு போல.
அதெல்லாம் எடுக்க முடியாதுண்ணா.
அடுத்ததுங்க.
அதான் மேல இருக்க டாப் எல்லாமே ஒர்க் ஆகாதனால ஆஹ், குடிக்கிறவங்களுக்கு பைசா இல்லைன்னு சொல்லிட்டு மேலேயே தூக்கிட்டு போயிட்டாங்க. அதையும் கவர்மெண்ட் எதுவுமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்காங்க. பாருங்க, இதுதான் எங்க நிலைமை. தண்ணியும் இல்லை, தண்ணி குழாயும் இல்லை, எதுவுமே இல்லை. நாங்க என்ன பண்றது? கரண்ட் நைட் ஆனா கரண்ட்டும் கிடையாது, விட்டு விட்டு போகுது.
எல்லாமே இந்த ஏரியாவுக்கு என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ பண்றாங்க. இங்க இந்த மொதல் வீட்டில் கூட கேமரா வச்சிருந்தாங்க. லோ வோல்டேஜ்னால அங்கே போயிடுச்சு. இந்த ரெண்டு வீட்லேயும் ஏசி போயிடுச்சு. அப்புறம் டிவி நாற்பத்தி மூணு இன்ச்சு அறுபத்தஞ்சு இன்ச்சுல வாங்கி வச்சிருக்கு. ஆனால் எல்லாத்துக்கும் லோ வோல்டேஜ்னால ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. இப்போ எங்கள் மணியும் போய் எங்களோட எங்களுக்கு தண்ணியும் இல்லை, கரண்ட்டும் இல்லை, எங்களோட பணமும் வேஸ்ட்டு, எங்களோட உழைப்பும் வேஸ்ட்டு. எதுக்கு எதுவுமே பார்க்கலன்னா எதுக்கு ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து பார்க்குறாங்க? ஒரு நாள் தான் ஒர்க் ஆகுது, மற்ற நாள் ஒர்க் ஆக மாட்டேங்க. இதுக்காக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களா மாட்டாங்களான்னு தெரியல. இதுவுமே கேள்விக்குறி தான்.
தண்ணீர் வேண்டும், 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 மின்சாரம் வேண்டும், தடை இல்லாமல் மின்சாரம் வேண்டும், தடை தடை செய்யப்பட்ட பாதாள சாக்கடை மீண்டும் மீண்டும்.
தண்ணீர் வேண்டும், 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 மின்சாரம் வேண்டும், தடை இல்லாமல் மின்சாரம் வேண்டும், தடை செய்யப்பட்ட பாதாள சாக்கடை மீண்டும்.
தண்ணி வசதி, கரண்ட் வசதி, எல்லா வசதியும் எங்களுக்கு வேணும். அந்த அந்த வசதி இருக்கத்தான் இங்க இடத்த வாங்கி நாங்க வந்தோம். இப்ப எந்த வசதியுமே இல்லை. நான் தான் பெருசு, நீ தான் பெருசுன்னு எல்லா பேச்சிலேயே அடைக்கிறாங்க. எங்களால யார்கிட்ட போய் பேசுறது, யார்கிட்ட வர்றதுன்னு கூட எங்களுக்கு தெரியல. விடிய போற அடைய வர்றோம், என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியாம தான் நாங்க இவ்வளவு நாளா இருந்தோம். இப்ப வந்து எங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனையா வரது, என்ன இந்த ஏரியால இப்படி இடம் வாங்கி போட்டோமேன்னு எங்களுக்கு ரொம்ப மன கவலையில. என் மருமக இப்ப வந்து மேல ஊர சொரிக்க, என் பொண்ணு வந்து சொரின்னு திருநெல்வேலியில கட்டி கொடுக்குறோம். எங்க ஊருக்கு வந்தாலே என்னால இருக்க முடியலன்னு போகுது. கரண்ட் பிரச்சனை, தண்ணி பிரச்சனை. இந்த ரெண்டு நாளையில எங்க வந்து நிம்மதியா தாய் வீடுன்னு வந்து ஒரு நாள் நிம்மதியா இருக்க முடியல என் பொண்ணால. இவ்வளவு பிரச்சனையும் வந்துகிட்டு இருக்கு. அன்னைக்கு பத்து நாளைக்கு முன்ன மீட்டிங்கு போட்டாங்க, தண்ணி எல்லாம் வரும்னு சொன்னாங்க. ஆனாலும் வரல. நேற்று ஒரு காரி தண்ணி தான் வந்துச்சு. அதை ரெண்டு டம்மு பிடிச்சிட்டு ரெண்டு டம்மு ஆளுக்கு ரெண்டு டம்மு பிடிச்சிங்கன்னு சொன்னாங்க. இன்னும் தண்ணி வரல, ஒண்ணு வரல. இதுக்கு ஒரு தீர்மானம் ஒரு நீங்க நல்ல முடிவா எடுங்க. அவ்வளவுதான். நாங்க thank you நாங்க சொல்றதுக்கு. எங்க பேர் ஞான தெய்வம், காரைக்கினார்ல இருந்து பேசுறேன்.
நானே இப்போ தான் பச்சை குழந்தை வச்சுன்னு இருக்கிறேன். நான் இந்த மாதிரி குடிக்க தண்ணி வேணும். எங்களுக்கு சுத்தமான தண்ணி இருந்தால் தான் நாங்கள் வந்து குடிக்க முடியும். தண்ணியும் வர மாட்டுது. அதில் நாங்கள் தண்ணி இந்த மாதிரி மஞ்சள் கலரில் வந்து தண்ணி இருந்துச்சுன்னா எதனா நோய் வந்துச்சுன்னா நாங்கள் தான் அவஸ்தைப்படணும். அதெல்லாம் எங்களுக்கு நல்ல தண்ணியாக கொடுங்க. நல்ல த- தண்ணி மா தினமும் வர மாதிரி பண்ணுங்க. அதே மாதிரி கரண்ட்டு வந்து சரியாக வர மாட்டுது. கரண்ட்டு வந்து விட்டு விட்டு வருது. குழந்தைங்கள வச்சுன்னு நாங்கள் நிம்மதியாக தூங்க முடியல. நைட்லாம் குழந்தைங்க தூங்க மாட்டுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்களும் இரு வந்து நாங்கள் இந்த இடத்துக்கு வந்து இருபத்தஞ்சி முப்பது வருஷம் கிட்ட ஆகுது. எந்த பிரச்சனையும் இல்லை. தண்ணி பிரச்சனை இருந்து ஃபஸ்ட்டு தண்ணி பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் நாங்கள் போய் தண்ணி பிரச்சனை இருந்துச்சு, நல்லா தீர்த்து வச்சாங்க. எல்லாம் நல்லபடியாக தண்ணியெல்லாம் பிடிச்சோம். இப்போ வந்து தண்ணி சரியாக வர மாட்டுது. அது எதனால வர மாட்டேங்குது? நீங்கள் தான் அரசாங்கம், நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு தண்ணி வர மாதிரி பண்ணணும். அதுமாதிரி கரண்ட்டும் வர மாதிரி பண்ணணும். ரெண்டு பிரச்சனை எங்களுக்கு பெஜாராக இருக்குது. அது மாதிரி பஸ் ரோட்டும் சரியில்லை. எங்களுக்கு பஸ்ஸு எங்கன்னா எங்கன்னா போகிறதுனா கடைக்கு போகணும்னாலும் எங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுனா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ எதுக்கு எடுத்தாலும் நாங்கள் பஸ் ஸ்டாப்புக்கு போகணும், திருவத்தூருக்கு போகணும், ஆனால் மார்க்கெட்டுக்கு போகணும். அப்படி இருக்குது, கஷ்டமாக இருக்குது. எங்கள் ரோடுக்கு எங்கள் எங்கள் நகருக்கு பஸ் வர மாட்டேங்குது. எங்கள் நகருக்கு பஸ் வர மாதிரி நீங்கள்.